ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டத்திலே என்னை உரையாற்ற அழைத்ததற்கு அதன் ஏற்பாட்டாளர்களுக்கு முதற்கண் நன்றி. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஏற்கனவே சகோதரர் ரவி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருந்தார் அவருடைய நூலின் படைப்புகள், அந்த நூல் சம்பந்தமாக. இந்த இரண்டு நூல்கள் தமிழர் படையின் சாதனை சமர்கள், வரலாற்று தலைவனின் வழிகாட்டல். இந்த இடத்திலே வரலாற்றை பதிவு செய்வது என்பது ஒரு கடமை. அந்த கடமை ஊடகவியலாளரான எங்களுக்கு இருக்கிறது. வரலாறு என்பது ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவரிடமும் ஒரு வரலாறு இருக்கிறது. உங்களுடைய சமர்க்கள கதைகள், உங்களுடைய வெற்றிகள், உங்களுடைய தோல்விகள், நீங்கள் சந்தித்த அவலங்கள் அல்லது வீரமான நினைவுகள், இவையெல்லாம் உங்களிடம் இருக்கிறது. ஒரு சம்பவம் அல்லது ஒரு செயல் ஒரு இடத்தில் நடந்தால் அந்த சம்பவத்தை, அந்த செயலை ஒரு கலைப்படைப்பாகவோ அல்லது ஒரு செய்தியாகவோ ஒரு வரலாற்று ஆவணமாகவோ தொகுக்கின்ற கடமை ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த போராட்டம் ஆரம்பித்த காலத்தில் இருந்து விடுதலை புலிகள் பத்திரிகை, விடுதலை புலிகளின் குரல் வானொலி, ஈழநாதம் பத்திரிகை என்று பல ஊடகங்களுக்கும் ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்திருந்தார். இன்றைக்கு உதாரணமாக எனக்கு இப்போது 70 வயதாகிறது. எனக்கு என்னுடைய ஆரம்ப கால இந்த போராட்ட வரலாற்றின் சாட்சியாக நான் இருக்கிறேன். எனக்கு இப்பொழுது ஒரு குற்ற உணர்வு இருக்கிறது. நான் இன்னும் சிறிது காலத்தில் இறந்து போய்விட்டால் இந்த நிகழ்வுகளை, எனக்கு தெரிந்த பதிவுகளை பதிவு செய்வதற்கு என்னை போன்றவர்கள், என்னுடைய வயதை ஒத்தவர்கள் மிக குறைவாக இந்த போராட்டம் சம்பந்தப்பட்ட இதுகளிலே குறைவாகத்தான் இருக்கிறார்கள். நாங்கள் நாளைக்கு இதை பதிவு செய்யவில்லை என்றால், இந்த அனுபவங்களை எங்களுடைய வாழ்ந்த காலத்தை பதிவது என்பது செய்யப்படவில்லை என்றால் நாளைக்கு அது மிகைப்படுத்தப்பட்ட போலியான தகவல்களாகத்தான் பிரியும். அதே போலத்தான் இந்த போர்க்களம் என்பதும் போர்க்களத்தின் பதிவுகள் என்பதும் ஏற்கனவே நெருப்பாற்று நீச்சலில் 10 ஆண்டுகள் தாழ்செண்டனி படைப்பிரிவினுடைய ஒரு பெரிய பதிவாக 1983 84 என்று நினைக்கிறேன் வந்தது. அது மாதிரி வேறாகி விழுதுமாகி மாலதி படையணியினுடையது வந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக 2004 2009 வரை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்குள் ஒரு கடமையாக நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய வரலாறு, போர்க்களத்திலே நீங்கள் சந்தித்த வரலாறு, போர்க்களத்திலே நீங்கள் பார்த்த இந்த தலைவருடைய ஆளுமை, அவருடைய வீரம், அவர் காட்டிய வழி, இந்த தலைவரின் வழிகாட்டல் என்பது அவருடைய ஒரு ஊடகவியலாளனாக சகோதரர் ரவி அவர்கள் சந்தித்து எழுதியிருக்கிறார். நீங்கள் தலைவரை சந்தித்த பல போராளிகள், தளபதிகள் கூட இங்கே இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை எழுத வேண்டும். உங்களுக்கு அந்த அனுபவங்களை எழுதுவதற்குரிய ஆளுமை அல்லது எழுதுவதற்குரிய மொழி நடை இல்லை என்றால் உங்களுடைய மொழி நடையில் எழுதுங்கள். நீங்கள் சாதாரண மொழி நடையில் எழுதுங்கள். நீங்கள் சாதாரண பேச்சு வழக்கில் அதை பதிவு செய்யுங்கள். பதிவு செய்துவிட்டு ரவி போன்றவர்களிடம், அங்கே ஜெயராஜ் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை போன்றவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். கண்டிப்பாக இந்த வரலாறு பதியப்பட வேண்டும் என்றால் தமிழருடைய 2500 3000 ஆண்டுகால வரலாற்றில் கடந்த 30 வருட வரலாறு மட்டும்தான் நாங்கள் ஒரு பாய்ச்சலுக்கு தமிழ் சமூகத்தை முன்னோக்கி தள்ளிய வரலாறு. இன்றைக்கு இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே எங்களுடைய பிள்ளைகள் 2 லட்சம் பட்டதாரிகள் இருக்கிறார்கள். 20,000 பேர் உலகம் முழுவதும் அதிஉயர் பட்டங்கள் பெற்று அதிஉயர் பதவிகளிலே இருக்கிறார்கள். நாளைய வரலாறு என்பது இந்த உலகம் தமிழ் பிள்ளைகளுடைய அல்லது தமிழ் சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறையினுடைய கைகளிலே தான் இருக்க வேண்டும். அப்ப அந்த கைகளிலே இருக்க வேண்டும் என்றால் அது அந்த பிள்ளைகளுக்கு தான் நாளைக்கு பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அதுகள் தங்களுடைய ஆளுமையை செலுத்த வேண்டும் என்ற அடையாளம், எங்களுடைய அடையாளம் எது, நாங்கள் எப்படி வந்தோம், எங்களுடைய வரலாறு என்ன என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் ஒரு சிறு உதாரணத்தை சொல்லிவிட்டு இந்த நூலிலே அதை நான் தம்ப சகோதரர் ரவி அவர்கள் படித்திருக்கிறார். நான் நேற்று இருந்து இந்த நூலை படித்தேன். அவர் ஒவ்வொரு வரலாற்று, ஒவ்வொரு தமிழர்களின் வரலாற்றை அவர் எழுதியிருக்க, இது ஒரு சிறு துளி மட்டும்தான். ஒட்டுமொத்த வரலாற்றில் ஒரு வீதம் கூட இது இல்லை. 99% இன்னும் பதியப்பட வேண்டும். அண்மையிலே நான் ஒரு வழக்கறிஞரிடத்திலே சென்றிருந்தேன். இங்குள்ள ஒரு வழக்கறிஞருக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு பெண் பிள்ளை அந்த வழக்கறிஞரிடம் வந்திருந்தார். அவருக்கு பிரெஞ்சு தெரியாத என்னை மொழிபெயர்க்க சொன்னார். அவர் வழக்கறிஞர் கேட்டார், உனக்கு LTTE தெரியுமா? தெரியும். LTTE என்பது யார்? Terrorist movement. அடுத்தது கேட்டார், பிரபாகரனை தெரியுமா? பிரபாகரன் யார்? Terrorist leader. அவர் அந்த பிள்ளையனுடைய பயிரை தூக்கி எறிந்து போட்டு சொன்னார், வந்து இப்போ பிரபாகரன் டெரரிஸ்டாக இருந்தால், LTTE terrorist மூவ்மெண்டாக இருந்தால் நீ ஏன் இங்கு வர வேண்டும்? நீ ஸ்ரீலங்காவிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தோடு அரசோடு இருக்கலாம். பிறகு அந்த பிள்ளையை கூப்பிட்டு அவர் விளங்கப்படுத்தினார். இங்கே பிரான்சிலே சால்சுகோல் எத்துவாள் என்ற இடத்திலே ஆத்துட்டியாம்பிள் அணையா விளக்கு என்ற ஒன்று இருக்கிறது. பிரான்சுக்காக உயிர் நீத்த முகம் தெரியாத வீரனுக்கான நினைவு சின்னம் அது எரிந்து கொண்டிருக்கிறது. பிரான்சிலே 8 வயது படிக்கக்கூடிய பிள்ளைக்கு அது தெரியும். உங்களுக்காக உயிர் நீத்த உங்களுடைய வயதை ஒத்த 50,000 இளைஞர்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாதென்றால் நீங்கள் என்ன சமூகம்? அந்த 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 வழக்கறிஞர் தமிழர் இல்லை, அவர் பிரெஞ்சுக்காரர். அவருடைய தாய் தகப்பன் அல்ஜீரியாவை சேர்ந்தவர். பிரெஞ்சு இராணுவம் அவரை சுட்டுக் கொண்டது. தாய் பிரெஞ்சு பெண். அவர் ஒரு போராளியினுடைய மகனாக வளர்ந்தவர். அவருக்கு இந்த போராட்டம் தெரியும். அப்ப எங்களுடைய அடுத்த தலைமுறை ஒரு பகுதி இவ்வாறு தான் வரலாறு தெரியாமல் வளர்கிறது. எனவே வரலாற்றை நாங்கள் பதிய வேண்டும். வரலாற்றை பதிவதற்கு இவ்வாறான நூல்கள் இன்னும் இன்னும் வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.